தடுப்பூசி யாரெல்லாம் போடக்கூடாதுங்க டாக்டர்?
தடுப்பூசி வந்து யார் போடக்கூடாதுங்கிறது யாரும் கிடையாது. யாரு வந்து போடக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, தடுப்பூசி போடுற அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு காய்ச்சல் இருக்கு, ஒரு மருத்துவமனையில வந்து வேற ஏதாவது ஒரு ஹார்ட் அட்டாக்கு, வேற ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக வந்து அவங்க அட்மிட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறவங்க தான் தடுப்பூசி போட்டுக்கூடாது. கர்ப்பமா இருக்கிறவங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணலை. ஆனா வெளிநாடுகள் எல்லாம் அதை போடுறாங்க. அவங்களுக்கும் வந்து நம்ம மத்திய அரசு வந்து அந்த நிபுணர் குழு வந்து பாத்தீங்கன்னா டெக்னிக்கல் குழு வந்து அவங்களுக்கும் நீங்க அனுமதி வழங்கணும், கர்ப்பிணி பெண்களும் ஒரு ஹை ரிஸ்கா இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லி இருக்கிறோம். அதனாலதான் கர்ப்பிணி பெண்களுடைய ஃபேமிலியில இருக்கிறவங்க, அவங்க வீட்டுக்காரரு, அப்பா அம்மா, மாமனார் மாமியார், சகோதர சகோதரிகள், அப்படி அந்த பெண்ணோட வந்து அந்த தாயோட கூட யார் இருக்காங்களோ, அப்புறம் டெலிவரிக்கு யாரு கூட வருவாங்களோ அவங்களுக்கெல்லாமாவது நம்ம ஊசியை போட்டோம்னா பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பாலூட்டும் தாய்மார்களுக்கு குழந்தைக்கு ஒரு 1.5 மாசம் தடுப்பூசி போடும் பொழுது அந்த ஃபீடிங் மதர்ஸ்க்கு நம்ம வந்துட்டு ஊசியை போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்ப கூடிய விரைவில் கர்ப்பிணி மதர்களுக்கும் பெண்களுக்கும் வந்து அந்த ஊசியை போடுறதுக்கு உண்டான அனுமதி வந்து வந்துரும்னு எதிர்பார்க்கிறோம். 16 வாரத்துக்கு அப்புறம் அந்த ஊசி போடுறது வந்து நல்லது. இப்ப கண்டிப்பா கர்ப்பிணி பெண் வந்து ஊசி போட்டுக்கணும், எனக்கு பயமா இருக்குது, ரிஸ்க் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த நம்ம காலங்காலமா யூஸ் பண்ணக்கூடிய technology யில தயாரிக்கக்கூடிய வேக்சின் இருக்கு இல்லைங்களா, கோவேக்சின் மாதிரி ஊசியை வந்து போட்டுக்கலாம். ஆனா அது வந்து அந்த மத்திய அரசுடைய நிபுணர் குழு அனுமதி இல்லாததுனால அது அந்த தாயோட விருப்பம், அவங்கள பார்க்கக்கூடிய அந்த டாக்டருடைய அட்வைஸ். எல்லா நாடுகள்லையும் போடுறாங்க கர்ப்பிணி பெண்களுக்கு. அதனால தடுப்பூசி போடக்கூடாதவங்கன்னு யாருமே கிடையாது.